வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். இந்தியா மாலத்தீவு இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுக்களை தொடங்குவதென இரு நாடுகளும் முடிவு செய்துள்ளன. ஆபரேஷன் சிந்தூர் குறித்த விவாதம் மக்களவையில் வரும் திங்கட்கிழமை நடைபெறும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. காட்டுப்பன்றிகளால் விவசாயிகளுக்கு ஏற்படும் இழப்புகளை தடுக்க உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நடப்பாண்டில் நான்காவது முறையாக அதன் முழு கொள்ளளவான நூற்று இருபது அடியை இன்று எட்டியது. பல்கலைக்கழகங்களுக்கு இடையேயான உலக விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியா இன்று ஒரு தங்கம், ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். அரசுமுறைப் பயணமாக மாலத்தீவு சென்றுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி அந்நாட்டு அதிபர் திரு முகமது முய்சுவுடன் பேச்சு நடத்தினார். மாலேயில் நடைபெற்ற இந்த பேச்சுக்களின்போது இரு நாடுகளுக்கு இடையேயான உறவை வலுப்படுத்துவது குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்த பேச்சுக்களுக்குப் பின்னர் இரு நாடுகளுக்கு இடையே பல்வேறு ஒப்பந்தங்களும் கையெழுத்தாயின. இதனைத் தொடர்ந்து இரு நாட்டு தலைவர்களும் கூட்டாக செய்தியாளர்களிடம் பேசினர். இந்தியா மாலத்தீவு இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுக்களை தொடங்குவது என முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி பயன்பாட்டிற்கு ஊக்கமளிப்பதென பரஸ்பரம் ஒப்புக் கொள்ளப்பட்டிருப்பதாக பிரதமர் தெரிவித்தார். இரு நாடுகளுக்கு இடையேயான உறவு வரலாற்று சிறப்புமிக்கது என்றும் திரு நரேந்திர மோடி கூறினார். ஆபரேஷன் சிந்தூர் குறித்த விவாதம் மக்களவையில் வரும் திங்கட்கிழமை நடைபெறவுள்ளதாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ கூறியுள்ளார். இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் பதினாறு மணி நேரம் இதற்காக ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மாநிலங்களவையை பொறுத்தவரை இதற்கான விவாதம் செவ்வாய்க்கிழமை நடைபெறும் என்றும் அவர் கூறினார். மழைக்கால கூட்டத்தொடர் தொடங்குவதற்கு முன்பாகவே இதுகுறித்து விவாதம் நடத்தப்படும் என்று மத்திய அரசு எதிர்க்கட்சிகளிடம் தெரிவித்ததையும் அவர் சுட்டிக்காட்டினார். இருப்பினும் கூட்டத்தொடரின் முதல் நாள் தொடங்கி எதிர்க்கட்சிகள் அவை நடவடிக்கைகளை முடக்கி வருவதாக அவர் குறை கூறினார். எந்தவொரு பிரச்சினை குறித்தும் விவாதிக்க மத்திய அரசு தயாராக உள்ளதாகவும் அவை நடவடிக்கைகள் சுமூகமாக நடைபெற எதிர்க்கட்சிகள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்றும் திரு கிரண் ரிஜிஜூ கேட்டுக் கொண்டார். பிரதமராக திரு நரேந்திர மோடி நான்காயிரத்து எழுபத்து எட்டு நாட்களை கடந்து சாதனை படைத்துள்ளதாக பிஜேபி கூறியுள்ளது. புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அக்கட்சியின் செய்தித் தொடர்பாளர் திரு சுதான்ஷு திரிவேதி இதன் மூலம் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் சாதனையை முறியடித்துள்ளதாக கூறினார். காட்டுப்பன்றிகளால் விவசாயிகளுக்கு ஏற்படும் இழப்புகளை தடுக்க உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக வனத்துறை அமைச்சர் திரு ராஜகண்ணப்பன் கூறியுள்ளார். இன்று திருநெல்வேலியில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
கிருஷ்ணகிரியிலிருந்து ஓசூர்ல இருந்து ரெண்டு டிஎஃப்எம் போயிருக்காங்க. வேப்பனஹள்ளியில ஒரு யானை வந்துருச்சு. யானைகள் வந்து யூஸ்ஃபுல்லா வருது. ஆனா நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்றதுக்கு நிறைய வேலிகள் போட்டு கொடுத்துருக்கோம். எல்லா இடத்துலையும் மின் வேலிகள் போட்டு விவசாயிகளுக்கு தொல்லை இல்லாம காட்டு பன்றிகளை சுட சொல்லியிருக்கு. இப்போ வந்து வெப்பன்ஸ் வந்துருக்குங்கிறாங்க. இப்போ ஆளுகளை செலக்ட் பண்ணிட்டு அது ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க. அதனால இனிமே எந்த விதமான தொல்லையும் மிருகங்கள்னால பண்ண காட்டு பன்றிகளால விவசாயிகளுக்கு தொல்லைகள் வராது. நிச்சயமா அந்த அரசு நடவடிக்கை எடுத்தா அதுவும் எந்த விதமான நம்முடைய தென் மாவட்ட மக்கள் மக்கள்லாம் போய் பார்க்குற மாதிரி அது முதலமைச்சரோடு கலந்து பேசி திருச்சியில ஒரு சூ வளர்க்க ஏற்பாடு செய்யப்படும். இன்னைக்கு இப்போ இப்போ இந்த ப்ரொபோசல் கொடுத்துருக்கிறது வந்து இந்த காடு வளர்க்குற சம்பந்தமா ப்ரொபோசல் கொடுத்துருக்கோம். அது அவசியம். முதல்ல தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பொறுத்த மட்டும், வனத்துறை பொறுத்த மட்டும் ரொம்ப சிறப்பாக செயல்படக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கிட்டு இருக்கான்.
பிரதமரின் உணவு பதப்படுத்துதல் தொழில் முனைவோர் மேம்பாட்டுத் திட்டம் இளையோரிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் மதுரை மாவட்டத்தில் நடைபெற்ற பயிற்சி முகாமில் ஏராளமானோர் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நாட்டில் தொழில் வளம் பெருகவும் தொழில் முனைவோரை ஊக்கப்படுத்தவும் பல்வேறு திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தி வரும் மத்திய அரசு பிரதம மந்திரி நுண்ணுணவு பதப்படுத்தும் நிறுவன திட்ட பயனாளிகளுக்கு உணவு பதப்படுத்தும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு திட்டம் குறித்து தொடர்ந்து பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. குறு நிறுவனங்களின் போட்டித்தன்மையை மேம்படுத்தவும் நவீனமயமாக்கவும் அவற்றின் வளர்ச்சிக்கு உதவும் வகையில் சுய தொழில் தொடங்கவும் உணவு பதப்படுத்தும் தொழில்களை விரிவுபடுத்த உதவிடும் வகையிலும் தேவையான ஆலோசனை மற்றும் பயிற்சிகள் இந்த முகாமில் வழங்கப்படுகிறது. மேலும் இத்திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கான பயிற்சியை தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தின் மூலம் வழங்கப்பட்டு தகுதியான விண்ணப்பதாரர்களுக்கு மானியத்துடன் கூடிய கடன் வசதி செய்து கொடுக்கப்படும் நிலையில் மதுரை மாவட்டத்தில் நடைபெற்ற இந்த பயிற்சி முகாமில் ஏராளமான பயனாளிகள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். மேலும் இப்பயிற்சி முடித்த பிறகு அரசு சான்றிதழும் வழங்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மதுரையிலிருந்து எஸ் ரகுராஜா.
இந்த பயிற்சி முகாம் தங்களுக்கு பெரிதும் உதவிகரமாக இருந்தது என்று பயனாளிகள் தெரிவித்தனர்.
எப்படி நம்ம ஒரு ப்ராடக்டை சேல்ஸ் பண்ணலாம், அதுக்கு உண்டான டூல்ஸ்லாம் என்னது, எஃப்எஸ்எஸ்ஐ பிராண்டிங்கு, அது போக வந்து நம்மளுடைய மிஷினரிஸ் லே அவுட் எப்படி பண்றது, லே அவுட் பண்றதுனால நம்மளுக்கு என்னென்ன பெனிஃபிட் வருது, இந்த லே அவுட் இதெல்லாம் பண்ணி கொடுத்தோம்னா கவர்மெண்ட் மூலம் எவ்வளோ லோன் நம்ம வாங்கலாம், அந்த லோன் வாங்கி நம்ம எப்படி வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம்னா எப்படி சப்போர்ட் பண்ணும் கவர்மெண்ட் அப்படின்னு சொல்லி நல்லா அருமையாக அந்த நிகழ்ச்சி நடத்துனாங்க.
என் பேர் வந்து முத்துலட்சுமி. நான் வந்து மசாலா அரைக்கிறது, மாவாட்டுற தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். திருமங்கலத்திலேருந்து ட்ரைனிங் வந்திருந்ததில் எஃப்ஐசியை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன். தொழில் பண்ணுறதுல எப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த ஒரு தொழில் பண்ண அதில் என்னென்ன நுணுக்கங்கள் இருக்குது, இதை பற்றிலாம் தெரியாது எனக்கு இன்ன வரைக்கும். இப்போ வந்ததில் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். லோன் வாங்குறத பற்றியும் நிறையா சொன்னாங்க. எந்தெந்த இதில் எப்படி எப்படி லோன் இருக்குன்றது, கவர்மெண்ட்டோடைய லோனு, அதையும் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை ஏழு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது பிரதமரின் தன தானிய வேளாண் திட்டம் குறித்த ஒரு பார்வை. பிரதான அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, திருநெல்வேலி மாவட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு சில பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
வரும் ஐந்து நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், தேனி, தென்காசி, திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நாளை இருபத்தி ஆறாம் தேதியன்று நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும், ஏனைய மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. இருபத்தி ஏழாம் தேதியன்று நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
கடலோரப் பகுதிகளில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் அடுத்த நான்கு நாட்களுக்கு மீனவர்கள் மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என்றும் திரு செந்தாமரை கண்ணன் கேட்டுக் கொண்டார். இதற்கிடையே காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நடப்பாண்டில் நான்காவது முறையாக அதன் முழு கொள்ளளவான நூற்று இருபது அடியை எட்டியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்ததன் காரணமாக மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து அதிகரித்து வந்தது. கடந்த இரு தினங்களாக மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து அதிகரித்து வந்தது. இந்த நிலையில் இன்று மாலை மேட்டூர் அணை நீர்மட்டம் நடப்பாண்டில் நான்காவது முறையாக அதன் முழு கொள்ளளவான நூற்றி இருபது அடியை எட்டியுள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து பதினெட்டாயிரம் கனஅடி வீதம் தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வந்த நிலையில் அணை முழு கொள்ளளவை எட்டியுள்ளதால் அணையிலிருந்து வெளியேற்றப்படும் நீரின் அளவு இன்று மாலை ஆறு மணி முதல் இருபத்தைந்தாயிரம் கனஅடியாக அதிகரிக்கப்படும் என நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேட்டூர் அணை முழு கொள்ளளவை எட்டியுள்ள நிலையில் அணைக்கு வரும் நீர் அப்படியே வெளியேற்றப்படும் என்பதால் காவிரி கரையோரங்களில் வசிக்கும் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு நீர்வளத்துறை அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
மாவட்டச் செய்திகள். மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் புதிதாக கட்டப்பட்டு வரும் குழந்தைகள் நலன் மற்றும் ஆராய்ச்சி மைய கட்டிடப் பணிகளை மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் திரு அருண் தம்புராஜ் இன்று ஆய்வு செய்தார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை ஆட்சியர் திருமதி அழகுமீனா இன்று ஆய்வு செய்தார். தேனி மாவட்டம் சுருளி அருவியில் மீண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலாப் பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்த ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட கண்காணிப்பாளர் திரு பிரதீப் குமார் தலைமையில் இன்று நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். பல்கலைக்கழகங்களுக்கு இடையேயான உலக விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியா ஒரு தங்கம், ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. ஜெர்மனியில் நடைபெற்று வரும் இப்போட்டிகளின் கலப்பு குழு வில்வித்தை பிரிவில் இந்தியா தங்கப்பதக்கம் வென்றது. ஆடவர் வில்வித்தை குழு பிரிவில் இந்தியா வெள்ளிப் பதக்கத்தையும் மகளிர் குழு பிரிவில் வெண்கலப் பதக்கத்தையும் வென்றது. இந்தோனேஷியாவில் நடைபெற்று வரும் ஆசிய ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் வென்னாலா கலகோட்லா மற்றும் தன்வி சர்மா அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளனர். லாகோஸ் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சத்யன் ஞானசேகரன், பால் ஆகாஷ் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. உலக குத்துச்சண்டை சாம்பியன் போட்டிக்கான இருபது பேர் கொண்ட இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. லவ்லினா போர்கோஹைன், நிக்கத் ஜரீன் உட்பட இருபது பேர் இதில் இடம்பெற்றுள்ளனர். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான நான்கு நட்புணர்வு ஹாக்கிப் போட்டிகளில் இந்தியா பங்கேற்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்துக்கு எதிராக டேவிஸ் கோப்பை டென்னிஸ் போட்டியில் பங்கேற்பதற்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. சுமித் நாகல் உட்பட எட்டு பேர் இதில் இடம்பெற்றுள்ளனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியா மாலத்தீவு இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுக்களை தொடங்குவதென இரு நாடுகளும் முடிவு செய்துள்ளன. ஆபரேஷன் சிந்தூர் குறித்த விவாதம் மக்களவையில் வரும் திங்கட்கிழமை நடைபெறும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. காட்டுப்பன்றிகளால் விவசாயிகளுக்கு ஏற்படும் இழப்புகளை தடுக்க உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நடப்பாண்டில் நான்காவது முறையாக அதன் முழு கொள்ளளவான நூற்று இருபது அடியை இன்று எட்டியது. பல்கலைக்கழகங்களுக்கு இடையேயான உலக விளையாட்டுப் போட்டிகளில் இந்தியா இன்று ஒரு தங்கம், ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.